Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
தமிழகத்தில் கரும்பு டன் ஒன்றிற்கு 4000ஆக வழங்க வேண்டும் என பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என விழுப்புரம் கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர் பாண்டியன் தெரிவித்துள்ளார். முண்டியம்பாக்கம், செம்மேடு, செஞ்சி கரும்பு விவசாயிகளின் பேரவைக் கூட்டம் விழுப்புரத்தில் உள்ள கரும்பு விவசாயிகள் மண்டபத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த விழுப்புரம் மாவட்ட கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர் பாண்டியன், மத்திய மாநில அரசு டன் ஒன்றிற்கு கரும்பின் விலையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும், மற்ற மாநிலங்களை விட குறைவாக தமிழகத்தில் கரும்பு டன்னிற்கு விலை வழங்கப்படுவதால் கரும்பு விவசாயிகள் குறைந்துவிட்டதாகவும் டன் ஒன்றிற்கு 4000 வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். மாநில அரசால் ஊக்கத்தொகையாக 215இலிருந்து 500 ரூபாயாக வழங்க வேண்டும் என்றும், பெஞ்சல் புயல் பாதிப்பால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும், 33% பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை வழங்கவில்லை என குற்றம் சாட்டினார். ஆலை நிர்வாகத்தினரால் கொடுக்க வேண்டிய மாநில தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும், விதை கரும்பு முழுவதுமாக இலவசமாக வழங்க வேண்டும், லிங்காரெட்டிப்பாளையம் பகுதி விவசாயிகள் எல்லா இடத்திற்கும் கரும்பு அரவைக்கு கொண்டு செல்ல அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
கரும்பு விவசாயிகளின் பேரவை கூட்டம். இந்த கூட்டத்திலே பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதிலே குறிப்பாக முக்கியமாக கரும்பு விவசாயிகளுக்கு மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அறிவித்து வழங்கப்படுகின்ற விலையானது எல்லளவும் கட்டுப்படியானதாகவும் போதியதாகவும் கரும்பு விவசாயிகளுக்கு இல்லை. குறிப்பாக நாங்கள் அடிக்கடி வலியுறுத்துவதெல்லாம் மற்ற மாநிலங்களை ஒப்பிடுகையில் இந்த மாநிலத்திலே கொடுக்கப்படுகின்ற விலையானது மிகவும் குறைவாகவும் கரும்பு விவசாயிகளுக்கு லாபம் என்ற ஒரு பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு நஷ்டத்திலே தான் போய் கொண்டிருக்கிறது. அதனாலே தான் கரும்பு விளைச்சல், கரும்பு விளைவு குறைந்து விட்டது, கரும்பு விவசாயிகளும் குறைந்து விட்டார்கள்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.